எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையிலே ஜோதிட விதிகளை கல்வெட்டாக என்னுடைய எனக்கு சொல்லிக் கொடுத்த என்னுடைய குருநாதர் கரூர் உயர்திரு நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற கொடிக்கம்பம் ஜோதிடர் உயர்திரு எஸ்பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி இந்த பதிவை உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த உலகத்தில் மனிதனுக்கு கஷ்டப்பட்டால் கடவுள் இடத்துல போகிறான். ஒரு நோய் வந்தால் மருத்துவர் இடத்தில் போகிறாங்க. ஜாதகத்தில் கோளாறுனா ஜோசியர் இடத்துல வராங்க. எங்கள் கொடிக்கம்பம் ஐயா சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் கிடைத்தற்கரிய பிறவி ஜோதிடரும் மருத்துவரும். மருத்துவர் வந்த நோய்க்கு மருந்து தருகிறார், ஜோதிடர் வருகிற நோயை விரித்துரைக்கிறார். எனவே ஜோதிடத்தில் பலன்களை விரித்துரைப்பதற்கு பல ஜோதிட பாரம்பரிய நூல்கள் எல்லாம் இருக்கிறது. அந்த நூல்களை நாம் வாசித்தோமானால் வாழ்க்கையில் பலன் சொல்வை வெற்றி பெறுவதற்கு ஒரு எளிமையான வழி அது. பல பேர் இன்னைக்கு மூல நூல்களை படிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது தமிழில் இருக்குது, வெண்பா யாப்பு வடிவில் இருக்குது, இன்னும் பல்வேறு விதமான பா வடிவில் இருக்கிறனால நம்ம யாரும் அது படிக்க முடியல. படித்தால் வெற்றி அடையலாம். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்க போகிறோம். யார் MBBS முடிப்பார்கள், அதான் doctor ஆவாங்க, அதுக்கு மேலேயும் படிக்கலாம். பொதுவாக மருத்துவத்துறைன்னு படிக்கிறோம். சில பேர் வெளிநாடுகளில் பிலிப்பைன்ஸ், ரஷ்யா இது மாதிரி வெளிநாடுகளில் படிச்சுட்டு இந்தியாவில் வருகிற பொழுது இந்திய மருத்துவ கவுன்சில் கொடுக்கக்கூடிய அந்த நுழைவுத் தேர்வை எழுதினா தான் இங்கே மருத்துவராக தொழில் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. வெளிநாடுகளில் படிச்சுட்டு இங்கே வந்து அந்த நுழைவுத் தேர்வு எழுதி தவறி போகிறவர்களுக்கும் இந்த பதிவு இறுதியில் ஒரு பரிகாரம் சொல்கிறேன், எல்லோரும் செய்து பயனடையலாம். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி ஒன்று ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரெண்டு முப்பத்தி ரெண்டு மதியம் பிஎம், ஈரோட்டில் பிறந்திருக்காங்க. கன்னி லக்னம், நாளில் குரு சனி, தனுசு வந்து திதிசூனிய ராசியாக வருகிறது. கும்பத்தில் கேது, மீனத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சுக்கிரன் சூரியன், மிதுனத்தில் பத்தாம் இடத்துல புதன், பனிரெண்டில் சந்திரன் ராகு மாந்தி, கடகம் திதி சூனிய ராசியாக வருகிறது. பிறந்த திதி சுக்லபட்ச சப்தமி திதி, கடகம் தனுசு சூனிய திதியாக வருகிறது. நவாம்சத்தில் மிதுன லக்னம், லக்னத்தில் சூரியன் குரு கேது மாந்தி, விருச்சகத்தில் புதன் சனி, மகரத்தில் செவ்வாய், மேசத்தில் சந்திரனும் சுக்கிர பகவானும் இருக்கிறார்கள். இந்த ஜாதகத்தை பார்த்தால் பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், வலிமை மிக்க ஜாதகம். லக்னாதிபதி பத்தில் அமர்ந்து விட்டாலே, லக்னாதிபதி வலிமை பெற்று விட்டாலே அவர்கள் வலிமை பெற்ற ஜாதகம்தான். அதனால தான் லக்னாதிபதி துணை செய்யாத எந்த ஒரு ஜாதகமும் வெற்றி அடைஞ்சதா சரித்திரமே இல்லை. லக்னாதிபதிக்கு குடிநாதன், சுவாமிநாதன், இறையோன் அப்படிங்கிற பேரெல்லாம் நிகண்டு இருக்கு. ஒரு குறிப்பாக பேர் சொல்லுவாங்க அதுக்கு. அப்போது சூடாமணி உள்ளமுடியான் அப்படிங்கிற அந்த நூலில், வீமேஸ்வர உள்ளமுடியான் அப்படிங்கிற நூலில் ஒன்பதாம் நூற்றாண்டில் வந்த நம்ம நிகண்டில் இது குறிப்பெல்லாம் இருக்குது, கிரகங்களுடைய குறிப்பெல்லாம் இருக்குது. அப்போது இவருக்கு ஜாதகத்தில் லக்னாதிபதி பத்தில் போய் அமர்ந்ததே ஒரு பெரிய வெற்றி தான். இதில் மிக முக்கியமான குறிப்பு, ஒரு தொழிலை தீர்மானம் செய்வதற்கு ஜாதகத்தில் பத்தாம் அதிபதி ராசியில் பத்தாம் இடத்துல யார் இருக்கான்னு பாருங்க, நவாம்சத்தில் பத்தாம் அதிபதி எங்கே இருக்காருன்னு பாருங்க, அல்லது பத்தாம் அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி நவாம்சத்தில் எப்படி இருக்காருன்னு பாருங்க. இவருக்கு புதன் மிருக சீரசத்தில் நிற்கிறாரு. இந்த செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திலிருந்து நாலாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கிறார். நவாம்சத்தில் உச்சம். எனவே இவர் வெற்றி பெற்ற மருத்துவர். நவாம்சத்தில் செவ்வாய் பகவான் சனியுடைய பூரண பார்வையை பெறுகிறார். ஒரு ஜாதகத்தில் சனி, செவ்வாய், கேது, சூரியன்லாம் சம்பந்தப்பட்ட அவங்க அறுவை சிகிச்சை நிபுணர் ஆயிடுவாங்க. இவருக்கு இப்படி சொல்வதற்கு ஒரு பாடல் இருக்கிறது. மருத்துவர் ஆவோர் பாடல் நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கு. உயிருக்கு பத்தில் செவ்வாய் உறவாக வேண்டும் அன்றில் உயிருக்கு பத்தோனோடே உளவிட வேண்டும் மற்றும் அயர் உற செவ்வாய் நீசம் அடையாமை வேண்டும், பொல்லார் துயர்தரும் பார்வையின்றி சுபமுற வேண்டும். இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உயிருக்கு பத்தில் செவ்வாய் இருக்கணும், அல்லது பத்தாம் இடத்து அதிபதியோட உறவாட வேண்டும், கூடியிருக்கலாம். செவ்வாய் நீசமடையாமல் இருக்கணும், அசுபர்கள் பார்வை வராமல் இருக்கணும். இது ஒரு அமைப்பு. கதிரவன் ஆட்சி உச்சம் காணும் நல் கேந்திரத்தில் அதிபலம் பெற்றே நல்லோர் ஆட்சியும் நிலைக்குமானால் விதிதரும் நோயை போக்கும் விந்தையாம் மருத்துவத்தில் முதிர்ந்த அறிவுடையவனாக முந்திடும் மருத்துவன் கான் என்று சொல்கிறார். அப்போ இந்த அமைப்பு இருக்கிறவர்கள் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். பாருங்க, இவருக்கு சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கிறார். அப்போ ஒன்பதாம் இடத்து அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறார் சுக்கிரன். கதிரவன் ஆட்சி உச்சம் காணும் நல் கேந்திரத்தில் அதிபலம் பெற்றே நல்லோர் ஆட்சியும் நிலைக்குமானால், இந்த சூரியன் பனிரெண்டாம் அதிபதியாக வந்தாலும் ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரனுடன் சேர்வதால் எப்படி நற்பலனை தரார் பாருங்க. இதுல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். நாலாம் இடத்துல தனுசுல குரு பகவானும் சனி பகவானும் இருக்கிறாங்க. சுகாதிபதியும் பஞ்சமாதிபதியும். பனிரெண்டாம் இடத்தில் லாபாதிபதி சந்திரனும் ராகுவும் மாந்தியும் இருக்கிறார்கள். அப்ப சுகாதிபதியும் லாபாதிபதியும் கெட்டு போய்விட்டால் இவர் எப்படி வெற்றி அடைஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நீ உங்களுக்கு சந்தேகம் வரும். அது திதி சூனிய ராசியாக வருகிறது, கடகமும் தனுசும். அப்ப திதி சூனிய ராசி அதிபதிகள் எப்படி வேலை செய்வார்கள், எப்படி பலன் தருவார்கள் என்பதை உங்கள் குருநாதரிடம் அல்லது பழைய மூல நூல்களிடம் படித்து தெரிந்து கொள்ளலாம், அல்லது ஆர்எம்எஸ் அஸ்ட்ரோ அகாடமியில் சேர்ந்து பயனடையலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்துல குரு வக்ரம், சுக்கிர பகவான் அஸ்தங்கம், சனி பகவான் வக்ரம். முக்கியமாக இந்த ஜாதகர் வியாகாத யோகம் அப்படிங்கிற அந்த யோகத்துல பிறந்திருக்கிறார். இதுல மிக முக்கியமான குறிப்பு, நவாம்ச லக்னம் மிதுனமாக வருகிறது. எனவே ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் பலம் பெற்று சூரிய பகவானுடன் பத்தாம் அதிபதியுடன் கேதுவுடன் சம்பந்தப்பட்டு விட்டால் அவர் மருத்துவர். அவங்களுக்கு சந்திரனோ இல்லை பன்னிரெண்டாம் அதிபதியோ சம்பந்தப்பட்டால் வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க. அப்படி வெளிநாட்டில் போய் படிச்சுட்டு வரவங்க நம்ம இந்திய தாய் திருநாட்டில் அந்த நுழைவு கவுன்சில், இந்திய MBBS கவுன்சில் நடத்தக்கூடிய அந்த மருத்துவராவதற்கு தகுதி தேர்வை அவங்க வெற்றி அடையலை அப்படின்னா வைத்தீஸ்வரன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு நாளும் பள்ளியற பூஜை நடக்குது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமை அன்று அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரம் வருகிற அன்று இரவு நேரத்தில் அம்பாளுக்கு நடக்கக்கூடிய பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு அங்கு தரக்கூடிய பிரசாதத்தை செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாங்கி சாப்பிட்ட சாப்பிட்டால் அவர்கள் அந்த நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று வெளிநாட்டில் படித்த ப அந்த படிப்பை இங்கே தொழிலாக மாற்றி வாழ்வில் வெற்றி அடைவார்கள். மருத்துவத்துறையில் வெற்றி அடைவதற்கு தன்வந்திரி பகவானையும் செவ்வாய் பகவானையும் உங்களுடைய ஜாதகத்தில் எந்த நேரத்தில் வழிபடணும்னு ஒரு குறிப்பு இருக்குது, அதை உரியவர்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு பயனடையுங்கள். எனவே மருத்துவத்துறைக்கு செவ்வாய், சூரியன், கேது பகவான், லக்னாதிபதி, பத்தாம் அதிபதி நடக்கிற திசையும் உங்களுக்கு சாதகமாக வரணும். அந்த த திசை சாதகமாக வந்தால் தான் உங்கள் அது அந்த இயல்பில் நடக்கும். இவங்க ம மக நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க. தசாபுத்தியை பார்த்துக்குங்க. வாழ்வில் மிகச்சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணராக இருக்கிறார், வெற்றி அடைந்திருக்கிறார். எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதகம் அமைந்துவிட்டால், தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கு மேலும் ஜெயித்து ஜெயித்து கொண்டே இருக்கிறது. பாரம்பரிய ஜோதிட நூல் என்றுமே ஜெயிக்கும், ஜொலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.